Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனி மாதத்துல என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது 2025இல், அதுவும் உங்களுடைய ராசியான விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறத விரிவா தெளிவா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில இந்த பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி மாதத்தோட சிறப்பே முருகன் தாங்க. முருகன் தான் சிறப்பு. முருகனுக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிற ஒரு நன்னாளில் மிகப்பெரிய விசேஷங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா முருகன் தேர் திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்குது. முருகனின் பரிபூரண அருளை பெறக்கூடிய, அன்பை பெறக்கூடிய, ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நல்ல நாள் அப்படிங்கிறது பங்குனி உத்திர திருநாள். அடுத்து பாருங்க, இந்த பங்குனி மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இப்ப விருச்சிக ராசி அப்படின்னாலே எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் 8வது ராசி, செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ராசி. அது மட்டும் இல்லாம சந்திரன் நீசமடைகிறாரு அங்க. என்னதான் நம்ம வந்து வேகம், உழைப்பு, முன்னேற்றம் சார்ந்து ரொம்ப கடுமையா வேகமா செயல்பட்டாலும் மனநிலையில ஒரு மாற்றம் அப்பப்ப நடக்குது. என்ன விதமான மாற்றம் நடக்குதுன்னா, ஒரு நேரம் மனது எக்ஸ்ட்ரீம் ரேஞ்சுக்கு இருக்குது, ரொம்ப ஆரோக்கியமா ஃபீல் பண்ணுது. ஒரு நேரம் அப்படியே ரொம்ப லோவா ஆரோக்கிய குறைபாட்டுல ஃபீல் பண்ணுது. அப்பப்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். ராசிநாதன் 8ல அமர்ந்தாலே ஒரு கிரகம் வந்து 8ஆம் இடத்துல அமரக்கூடாதுங்க. 8, 12ஆம் இடங்களில் ராசிநாதனோ லக்கணநாதனோ போய் அமர்ந்தாரு அப்படின்னா மனசுல ஒரு தேவையில்லாத பயம், மன வருத்தம், மன சஞ்சலம், எதையும் செய்யறதுக்கு ஒரு தயக்கம், வீண் வம்பு வழக்கு, விரய செலவு இதெல்லாம் வந்து சேரும். அது தானா வருதா இல்ல நம்மளா உருவாக்கிக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிரக அமைப்புகள் கொண்டு வந்து சேர்த்துரும், ஏதோ ஒரு வழியில கொண்டு வந்து சேர்த்துரும். ஆனா இப்ப இருந்துகிட்டு இருக்க சூழ்நிலை ஒரு பக்கம் 8ஆம் இடத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு உங்க ராசிநாதன் 8ல அமர்ந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா அந்த 5ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிரகங்கள், ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் அப்படின்ற 4 கிரகங்களோட கூட்டணி 5ஆம் இடத்துல இருக்குது, பஞ்சமஸ்தானத்துல இருக்குது. 5ஆம் இடத்துல இருக்கிற அனைத்து கிரகங்களும் 11ஆம் இடத்தை பார்வை செய்யுது, 7ஆம் பார்வையா பார்வை செய்யுது. இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தான். இந்த காலகட்டங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். என்னதான் பல்வேறு வழிகளில் நம்ம இந்த அர்த்தாஷ்டம சனியால பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருந்தாலும், 11ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து தடையை கொடுத்தாலும், ஆனா இப்ப நடந்திருக்க பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே சுப கிரகங்களா இருந்து யோகக்காரகனோடு நல்ல யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குது. இந்த மாதத்துல நிறைய யோகமும் இருக்கு. பஞ்சமாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது செயல்படுது, புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது, 3 விதமான யோகங்கள் உங்களுக்கு செயல்பட போகுது. மகாலட்சுமி யோகம் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பணவரவு தனவரவை கொடுக்கக்கூடிய வகையில செயல்படுது. ஓகேங்களா? மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது செயல்படுது. 10, 11 கூடிய அதிபதிகள் அங்கே அமர்ந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 11, 12, அதாவது 7, 7, 11 அதிபதிகள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. கிட்டத்தட்ட ஒரு மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது நல்ல பணவரவு, நீங்க தொட்ட காரியங்கள்லாம் ஜெயிக்குங்க, தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலமா மாறுது. இந்த மாசத்துல உங்களுக்கு பணம், வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது, தொட்டதெல்லாம் வருமானமா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடக்குது. யாருக்கு? விருச்சிக ராசி நடக்க இருக்குது. இருந்தாலும் உங்க முன்னேற்றம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு. எதிர்பாராத வருமானம் வருது, நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எப்பவோ கொடுத்த பணம் இப்ப திரும்பி வரும். ஆமா, எதிர்பாராத மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். ஆமா, அது மட்டும் இல்லைங்க, லாபகரமான ஒரு அமைப்பு உண்டு. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வருது. அதுவும் மகாலட்சுமி யோகம் அப்படின்னா பணம், பொருள் வரவு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ளோ நல்லா இருக்க போகுது. அதே போல பஞ்சமாதிபதி யோகங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்து யோகம், இந்த குலதெய்வ வழிபாடு அருள் கிடைக்கிறது, குலதெய்வத்தோட வழிகாட்டுதல்ல கிடைக்கிறது, முன்னோர்களோட தர்ம காரிய பலனால நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல செயல்பட போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு இனிஷியல் ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குது, உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டாவே அமையுது. அதிகபட்ச நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்குதுங்க, அதை ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆமா, என்ன இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி அப்படிங்கிறது எல்லா கிரகங்களும் சேர்ந்து எதை பார்க்குது அப்படின்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குது.
அதுல ராசி அந்த 10ஆம் அதிபதி கிரகமே அங்க பாக்குறதுனால உங்களுக்கு வேலை தொழில் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கவனம் மட்டும் எடுத்துக்கணும். கொஞ்சம் கவனம் மட்டும் எடுத்துக்கணும். வேலை தொழில கவனம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். வெற்றி அப்படிங்கிறது அவசியமா நல்லா இருக்குது. இன்னமும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகலை. அதனால வண்டி வாகனத்துல பயணம் போறது கவனமா போகணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். வீடு இடம் பூமி வாங்குறது கொஞ்சம் பார்த்து கவனமா வாங்கணும், விற்கணும். ஆமா, சுகஸ்தான செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கையில 7ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் ராசியே பார்க்கிறாரு. என்ன என்ன பிரச்சனை, எவ்வளவு சிக்கல்கள் நமக்கு இருந்தாலும் நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. கிட்டத்தட்ட உங்களை சுத்தி என்ன விதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்க இருக்குது. பணம் பொருள் செல்வாக்குங்கிற விஷயம் உயர இருக்குது. முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதாவது இந்த 11ஆம் இடத்துல பாம்பு கிரகம் இருக்கிறது நல்லது. அதுவும் 11ஆம் இடத்துல இருக்க கிரகம் யோகத்தை தான் கொடுக்கும். கிட்டத்தட்ட அது எந்த கிரகம் 11ல இருந்தாலுமே ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம குருவோட பார்வையும் அந்த இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணம் சொல் செயல் அடிப்படையில நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். அவை அனைத்தும் நன்மையிலேயே முடியக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, விசாக நட்சத்திரம் பொறுமை, அமைதி குணம், அன்பா செயல்படுறது, பொறுப்பா பேசுறது, குடும்பத்தை பொறுப்பா நடத்துறது அப்படிங்கிறது விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இப்ப எப்படி இருக்கு, நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது குடும்பத்திற்கான வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் நல்லா வரும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு, ஆன்மீக வழிகாட்டுதெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு சிறப்பு குழந்தைகளால முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அடுத்த அனுச நட்சத்திரம், சொந்த தொழில் செய்யணும், செஞ்சா சொந்த தொழில் செய்யணும், அந்த தொழில்ல முன்னேறணும் அப்படிங்கிறது அயராது பாடுபடக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். அடுத்து சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களோட நீங்க செய்யக்கூடிய அனைத்து தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள்லாம் தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். அது வரையும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சுக்கிறது நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய தனவரவு, பொருள் வரவு, மதிப்பு மரியாதை, திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா ஏற்படுது. குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. ஆமா, ஏற்கனவே இருந்ததை விட இப்ப கொஞ்சம் முன்னேற்றம் அப்படிங்கிறத சந்திப்பீங்க.
அடுத்து கேட்டை நட்சத்திரம், புத்திசாலித்தனம், சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிறது, ஆமா, அறிவு சார்ந்து பேசுறது, அறிவு சார்ந்து இயங்குறது, கமிஷன் தொழில்கள் சார்ந்து யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, அதாவது நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதாவது படிப்பு நல்லா வரும் குழந்தைங்களுக்கு. விருச்சிக ராசி குழந்தை, அந்த இது விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். சரஸ்வதி யோகம் வேற இருக்குது. தடைப்பட்ட படிப்புகள்ல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வாக்கு பலிதம் ஏற்படும். சில பேருக்கு சொன்ன சொல் பலிக்கும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. பொருள் வரவு தனவரவு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க என்ன விதமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, அப்படி இல்லைன்னா பழனி முருகன் வழிபாடு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செஞ்சுக்கங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.